அட வணக்கம்ங்க. இப்போ நாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தஞ்சாவூர் திருச்சி மெயின் ரோடு அமைஞ்சிருக்கக்கூடிய சாய் பிரணவ் கார்ஸும் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் அனைத்து கார்களுமே இங்கே கிடைக்கும். அது மட்டும் அல்ல, 2013க்கு மேலே உள்ள கார்கள் அனைத்துகளுக்குமே அவங்களே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, உங்களது சிபிலை பொறுத்து. வாங்க, ரொம்ப மலிவான விலையில் கொடுக்கக்கூடிய ஒரே இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாய் பிரணவ் கார்ஸ் மட்டும்தான். தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இந்த மாதிரி லோ பட்ஜெட் கார்கள், ஹை பட்ஜெட் கார்கள் லோ பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. இந்த கார் வந்து அனைத்துமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் இருக்காது, பழுது இருக்காது. AC working condition, power steering, power window எல்லா காருமே இங்கே இருக்குது. வந்து ஓட்டி பார்த்துட்டு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போங்க. வாழ்வில் முன்னேற நல்வழி காட்டும் சாய் பிரணவ் கார்ஸ் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.